அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் மீண்டும் விரிசலா? எடப்பாடி என்ன செய்ய போகிறார்? MGR அவர்களால் உருவாக்கப்பட்ட அதிமுக என்பது வளர்ந்து
3 முறை தொடர்ச்சியாக தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராகவும் இருந்தார் MGR அவர்கள். அவர் இறக்கும் வரையில் தமிழகத்தில் வேறு எந்த கட்சியாலும் ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையே நிலவியது.
மிகப்பெரிய கட்சியாக மாறியது. MGR மறைவுக்கு பின்பு ஜானகி அம்மாள் தலைமையில் ஒரு அணியும் ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியுமாக செயல்பட்டது. இதன் பின்பு ஜெயலலிதா தலைமையிலான அணி அதிக இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றிருந்தது. இதனால் ஜானகி அம்மா அவர்களே ஒருங்கிணைந்த அதிமுகவைத்தான் MGR அவர்கள் விரும்பினார். எனவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதனால் தான் அரசியலிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்து விட்டார். மீண்டும் அதிமுக ஒன்றுபட்டது. இதன் பின்பு ஜெயலலிதாவால் அதிமுக கட்டுக்கோப்பான இயக்கமாக உருமாற்றப்பட்டது. அதிமுகவை எஃகு கோட்டை என அனைத்து கட்சியினரும் வர்ணிப்பார்கள். அந்த அளவுக்கு மிக கட்டுக்கோப்பான இயக்கமாக, தலைமைக்கு விசுவாசமான இயக்கமாக, தலைமை கூறுகின்ற அனைத்து பணிகளையும் நிறைவேற்றுகின்ற இயக்கமாக செயல்பட்டு வந்தது. தலைமைக்கு எதிராக எவரும் குரல் எழுப்பியதே இல்லை, ஏன் நிமிர்ந்து பார்த்தது கூட இல்லை. அந்த அளவிற்கு அதிமுக இயங்கி வந்தது. இப்படி செயல்பட்டு கொண்டிருந்த அதிமுக ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்பு சுக்குநூறாக உடைந்தது என்றுதான் கூற வேண்டும். முதலில் ops அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தி அதிமுகவிலிருந்து வெளியேறினார். இதன் பின்பு சசிகலா சிறைச்சாலை சென்ற பிறகு ops மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்பட்டு ops எடப்பாடி என்ற இருவர் தலைமையில் ஒரு புதிய அதிமுக உருவானது. இதன் பின்பு ttv Dinakaran மற்றும் சசிகலா என்ற இருவரையும் அதிமுக தலைமை நீக்கியது. இதன் பின்பு ttv Dinakaran அவர்கள் அமமுக என்ற புதிய கட்சியை உருவாக்கி அதன் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். சசிகலா சிறைச்சாலையிலிருந்து வெளியேறிய பின்பு அவர் அரசியல் பேசாமல் தனித்தே இயங்கி வருகிறார். இரட்டை தலைமையால் அதிமுகவில் தொடர்ந்து முரண்பாடு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு இரட்டை தலைமை விஸ்வரூபம் எடுத்தது அதிமுகவில். இதனால் ops அவர்கள் ஓரங்கட்டப்பட்டார். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் கட்டம் கட்டப்பட்டு வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இதன் பின்பு எடப்பாடி தலைமையிலான ஒரு அதிமுக உருவானது. ops பின் சென்றவர்கள் அதிமுகவின் உரிமை மீட்பு கழகம் என்ற இயக்கத்தை நடத்தி வருகிறார்கள். இவ்வாறு அதிமுக தற்பொழுது 4 அணிகளாக உள்ளது.
இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவில் மீண்டும் விரிசல் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தின் முன்னாள் அமைச்சரான வேலுமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளராகவே தொடர்ந்து இருந்து வருகிறார். வடக்கு மண்டலத்தில் உள்ள ஜெயக்குமார், சிவி சண்முகம் போன்ற நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தாலும் கூட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் பாரதிய ஜனதாவிற்கு எதிராக குரல் கொடுப்பது இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்ந்து அதிமுக பயணிக்க வேண்டும் என்றே இவர்கள் எண்ணி வந்தார்கள். அதிமுகவினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்தார். அந்த சமயத்தில் வேலுமணி அவர்கள் அதிமுக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு பயணிப்பதுதான் சிறந்தது, அப்பொழுதுதான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், அதிமுகவிற்கும் ஒரு வலிமை கிடைக்கும், எனவே நாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ அதிமுகவின் நலனே முக்கியம், அதிமுக வளர வேண்டும் என்றால் அனைத்து தரப்பு மக்களினுடைய வாக்கும் அவசியமானது, நாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு பயணித்தால் 13% உள்ள சிறுபான்மையினர்களினுடைய வாக்கை நம்மால் பெறவே முடியவில்லை. இதனால்தான் 2019ஆம் ஆண்டு மற்றும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நமது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. தொடர்ந்து நாம் இதே நிலைப்பாட்டில் இருந்தால் சிறுபான்மையினர்களினுடைய வாக்கை நம்மால் பெற முடியாது. இதேபோன்று பட்டியலினத்தினுடைய வாக்கும் பெரும்பாலாக நமக்கு கிடைப்பது இல்லை. எனவே அதிமுகவை மீண்டும் நாம் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்றால் அதிமுக அம்மா காட்டிய வழியில் தனித்து பயணிக்க வேண்டும். ஜாதி மத வேறுபாடுகள் கடந்த ஒரு கட்சியாக நாம் அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். இதன் பின்பு அண்ணாமலை, அமித்ஷா, JP Nadda என தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அதிமுகவோடு கூட்டணி அமைக்க கேட்டுக்கொண்டும் கூட எடப்பாடி பழனிச்சாமி இறங்கி வரவில்லை. இதனால் வெறுத்து போன அண்ணாமலை அவர்களோ 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு சசிகலா, ttv Dinakaran மற்றும் ops தலைமையிலான அதிமுகவானது உருவாகும், எடப்பாடி பழனிச்சாமி கையை விட்டு அதிமுக செல்லும் என்றும் கூறியிருந்தார். இதை நிரூபிக்கும் வகையில் தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் உள்ள மிக முக்கியமான அமைச்சராக வலம் வந்து கொண்டிருந்த கொங்கு மண்டலத்தின் தளபதியாக இருந்த SP வேலுமணி அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ops அதிமுகவில் இருந்த வரையிலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய இரு கரங்களாக இருந்து செயல்பட்டவர்கள் கொங்கு மண்டலத்தின் அமைச்சர்களான SP வேலுமணியும் தங்கமணியுமே. ops அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவில் உள்ள எவரையும் நம்பவில்லை என்று கூறப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது கூட வேட்பாளர் தேர்வு மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம், மற்றும் பரப்புரை என எதிலுமே எவரது ஆலோசனையும் அவர் கேட்கவில்லையாம். அதற்கு காரணமாக கூறப்படுவது, அதிமுக தற்பொழுது ஆளும் கட்சியாக வேண்டும் என்றால் அதற்கு 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலே முக்கியம். பாராளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்று எதையும் செய்துவிடப் போவது இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் நாம் அதிகமாக செலவு செய்தும் அதற்கு ஒன்றும் பயனில்லாமல் போய்விடும். தற்போதைய குறிக்கோள் என்னவெனில், நாம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதே நமது முக்கிய திட்டம் என்றும் கூறியுள்ளார். இதனால்தான் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களினுடைய ஆலோசனையை கேட்காமலேயே எடப்பாடி அவர்கள் பல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கினார். இது மட்டும் அல்லாமல் அதிமுகவினுடைய முக்கிய அதிகார மையங்களாக விளங்கிய கொங்கு மண்டலத்தினுடைய அமைச்சர்களினுடைய எந்த ஆலோசனையையும் அவர் கேட்கவில்லையாம். இதேபோன்று வடக்கு மண்டலத்தில் உள்ள அமைச்சர்களினுடைய ஆலோசனையும் அவர் ஏற்கவில்லை. அவர் பெரும்பாலும் தன்னிச்சையாக தனித்தே செயல்படுகிறார். எவர் சொல்வதையும் கேட்கவில்லை. அவர் தன்னை MGR, ஜெயலலிதா என்று நினைத்து கொண்டு செயல்படுகிறார். தான் சொல்வதைத்தான் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் செய்ய வேண்டும். அவர்களது ஆலோசனையை கேட்டால் அதிமுக வளராது. தான் சொல்வதே சட்டம் என்பது போன்று செயல்படுவதாக பலர் குமரி கொண்டுள்ளார்கள். எனவேதான் தொடர்ந்து அதிமுகவில் இருந்தால் நமக்கு பாதுகாப்பு இருக்காது. அதிமுக 2 அல்லது 3 இடங்களில் வெற்றி பெற்றாலே பெரிய வெற்றி என்றே தற்போதைய நிலையில் உள்ளது. எனவே நாம் அதிமுகவிலிருந்து தனது ஆதரவாளர்களோடு வெளியேறிவிட வேண்டும் என்று SP வேலுமணி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், தேர்தல் முடிவு வெளியான பின்பு இதற்கான பணிகள் முன்னெடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனை கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கலக்கத்தில் உள்ளார். தற்பொழுதுதான் அனைத்து பிரச்சனைகளையும் முடித்துவிட்டு ஒற்றை தலைமை என்ற ஒரே கட்டுப்பாட்டின் கீழ் அதிமுகவை கொண்டு வந்தோம். தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் உள்ள ஒரு அமைச்சர், அதிக ஆதரவாளர்களை கொண்டுள்ளவர் வெளியேறிவிட்டால் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய நிலைமை என்னவாகும்? இதேபோன்று முக்கிய அதிகார மையங்களாக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டால் மீண்டும் தனது தலைமையின் கீழ் அதிமுகவை கொண்டு வர முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேபோன்று வேலுமணி அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறினால் இவரை தொடர்ந்து மேலும் சில அமைச்சர்களும் இவரை போன்றே வெளியேறி விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை வேலுமணியை தொடர்ந்து பல மாவட்ட செயலாளர்கள் வெளியேறினால் மீண்டும் அதிமுகவினுடைய தலைமை OPSக்கோ ttv தினகரனிடமோ செல்லும் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை வேலுமணி OPSோடு செல்லலாம், அப்படி இல்லை என்றால் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு இணையலாம் என்று கூறப்படுகிறது. வேலுமணி தனி அணியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை வேலுமணி அவர்கள் ops அல்லது ttv தினகரனின் பின்னால் சென்றால் அதிமுகவில் பலர் இதே நிலையை எடுத்துவிட்டால் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பு எடப்பாடி கையிலிருந்து நழுவும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.